ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் வந்து தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறதுக்காக நாங்கள் வாய்க்காலுக்கு வந்திருக்கோம். இப்போ தொடர்ந்து நம்ம மீன் பிடிக்கிற வீடியோலாம் போட்டிருப்போம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, மீன் பிடிச்ச பேர் காமிக்கிறீங்க, மீன் பிடிக்கிற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க கமெண்டில். சரி, உங்களுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் காலையிலேயே மீன் பிடிக்க வந்திருக்கோம். இந்த வாய்க்காலில் மீன் நல்லா புழக்கமாக இருக்குது. சரி வாங்க, இன்றைக்கி இங்கே தூண்டி போட்டு மீன் பிடிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம தூண்டி போட போகிறோம். இப்போ நல்லா புழக்கமாக இருக்குது.
அங்கே விட்டு போகிறோம்.
ஆ இல்லை, விராமீன்லாம் இருக்குது, சிலேப்பியெல்லாம் நல்லா கொத்துன்னு நினைக்கிறேண்ணா. துப்பு தெரியாது
தெரியுது தெரியுது.
நான் காலைல வயலுக்கு வந்தேன்னு கருத்தி பார்த்து விராமீன் மேயுதுடா மேலே அப்படியே. அது பிறகு பார்க்க நாக்கு பூச்சி இல்லை, பூச்சி இல்லை.
இதில் அப்படியா இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கியா?
வயல் வயல் இந்த வருஷம் மீன் அதிகம் என்ன கருத்தி.
எப்படி இங்கே எப்படியா இந்த சிலேப்பி மீதி போய் சிலேப்பி கூட்டம் இந்த சிலேப்பி மீதி போறியா இங்கே எப்படியா?
இது உனக்கு மீன் இது வருது.
மீன் எந்த அடி இது கிடந்து?
பிடிக்கிட்டான்.
ம்
பிடிச்சிருக்கிறது பிடிச்சிருக்கிறது.
ம் சூப்பர்யா.
நறுபடா.
அதான் என்ன தான் அப்படி விட்ட?
சிலேப்பி நினச்சேன்டா, ஆனால் நறுபடா. ஐயோ,
நல்லா தரமான மீன் விட்டாச்சு.
வீடு எடுத்தே வீடு எடுத்து இல்லையா?
வீடு எடுத்துருக்கேன், அதை எடுத்துருக்கேன்.
ஆ கடவுளே, ஃபஸ்ட்டு மீன் விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இப்போ. சே, நல்ல மீன்.
நல்ல மீன், நல்ல மீன் அது.
நான் சரி நுர விடலையா, அதுக்காக சரி சிலேப்பியாக தான் இருக்கும், நறுவனா நுர விடும். சரி நுர விடலை அது, சரி சிலேப்பி தான் வந்துடும் நினச்சா நறுவு மீனாக போயிடுச்சு. நல்ல மீன். சின்னதாக வச்சு போட்டு
ஏய் ஏய் போய் மாட்டேன். இல்லை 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 இல்லையா அப்போ மாட்டிட்டு. அதே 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 தான் அதே தான் அதே தான் அதே தான்.
பிடிச்சாச்சுல மீன்.
அதே மீன் தான், அதே
ஐயோ ஐயோ,
தான், அதே மீன் தான், அதே மீன் தான்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பையில் போட்டுருவோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிட்டோம் பாருங்கள், நறுவை மீன்.
என்ன தெரியாது, துண்டு தெரியலடா. இவ்வளோ நல்லா கொத்துனது, வீடு எடுத்து கொத்துனதே இல்லை. அதான் ஐயோ ஆமாட்டாங்க, குழா கொண்டு கூட
ஆ, அங்கே கரெக்டாக அங்கே வாயிட்டே போடி, அங்கே போடியா.
சுப்பை பிடிச்சிருக்காங்க.
அது மீன் கொத்துதியா, கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா புழக்கமாக இருக்கணும்.
வீடியோ எடுத்தா கொத்த முடியுதுப்பா.
அது எப்படி அது?
அது ஏன்னு தெரியலையே.
வீடு எடுக்கும்போது, வீடு எடுக்காத போது டக்குன்னு கொத்துது.
ம்
சரி வீடு எடுப்போம்னு ஆரம்பிச்சா கொத்தவே முடியுது.
கொத்தா
அது உண்மைதான். இதான் விராட் மேஞ்சு வச்சு தானீங்க. முழு நாக்கு வச்சு கொத்து போடுங்கண்ணே ஆவி உங்களை.
நிற்கிது ஏங்கண்ணே.
அவனை போடுங்க. முழு நாக்கு குச்சா சின்ன நாக்கு குச்சா புடிச்சா போடுங்க.
அங்கிட்டு அந்த மரம் ஓரமாக நிற்கிது.
முழு நாக்கு குச்சா அப்படி தூக்கி போடுங்கண்ணா. அந்த வாங்கிட்டு அதை போட்ட உடனே அந்த கீழே துள்ளுதுல அப்படியே நான் அன்னைக்கு அப்படி தான் பிடிச்சானா.
ம்.
15 வேகம் பிடிச்ச பாருங்க. கொத்துதுன்னு வீடு எடுக்குதுன்னு உள்ள.
கடைசி விராமி கொடுத்தா அதோட வந்து போச்சு பார்த்தாட்டு.
ஏ பிரச்சனை நடுவே ஏய் கீழே விழுந்துட்டு அது தம்பி வீடுங்கடா.
நறுவா நறுவா நறுவா. ம்.
ஏய் அக்கா மாட்டேன். டேய் என்ன இது மாதிரி குத்துச்சு தம்பி?
ம் இல்லை இல்லை, எனக்கு விராமி கொத்துனது வந்து
நுறைய கூட இப்போ இந்த டைமோ. சரி பிடிச்சி அங்கே போடுறியா?
ஏ பிடிக்க முடியாது.
இது இப்போ இங்கே ஏய் அங்கே இருக்குது.
எட்ரா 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 எட்ரா.
ஏய் கீர்த்தி பிடிச்சிக்க அப்படியே.
விராமிடா பிடிக்க முடியாது, அழைய முடியாது.
பிடிக்க கை பிடி, நான் பிடிச்ச கரை விட கீழே விடு. பிடிக்கிறியா?
இரு இரு.
ஏன் கை வேணாம், பிடிச்சிக்க.
விர்ரா விர்ரா மாட்டிடு விரா மீன்.
சரி அது இல்லை, என்னடா நறுவெல்லாம் நான் இது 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 விடாமல் குத்துறா கீர்த்தி.
அட நல்லா கேட்ட.
ஸ்லேபி மீன் ஸ்லேபிக்காக போட்டதுன்னா
விரா மீன் இது நுழைய விடலையாது.
இப்போ எனக்கு என்ன சொல்றது, என்ன சொல்லிட்டு போனா நான் ஸ்லேப்பி அடிச்சிருக்கிறேன், நறுவே இருக்கு.
நான் நறுவல் வச்சிருக்கிற விரா மீனா இருக்கு.
அதை காட்டுங்க, பைய காட்டு, காட்டுற கருத்து கீர்த்தி.
அதுதான் மாட்டி கொடுத்துட்டு இவ்வளோ நேரம்.
சரி, போதும் போதும், வா, கழட்டு.
இதுதான் சிலேபி.
சிலேபி மேயுது பார்த்தீங்களா அப்படியே?
அழகாக மேயுது பாரு.
அக்கா, எப்படி மேயுது பாருங்க சிலேபி, சூப்பரா.
உடனே மேயும்.
மேலே மேயுதுங்க, வெயிலுக்கு எதுக்கு மேலே வந்துட்டுங்க. நாக்குச்சி இருக்கு பாருங்கண்ணே. ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது, மேயுது ஆனால் சூப்பராக மேயுது பாருங்க. ஆ, என்னதான்? ஆ.
மீன் பிடிச்சிட்டீங்களா பண்ண ஒரு குழம்புக்கு?
பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருக்கோம்.
அப்புறம் என்ன? ஒரு வீட்டுக்கு அனுப்பிட்டே டக்குன்னு.
நறுவை எங்கே நிற்கிது? அது இதில் எங்கே?
அது விராக்குட்டி.
விராக்குட்டியா?
விராக்குட்டி தான் அதிகமாக இருக்கு.
நிறையங்க, ஏங்கப்பா.
இந்த இது மீன் அது என்ன?
என்ன அந்த ஆற்றுல உள்ள மீன் பூரா ஏறுது.
ஆ.
எல்லாம் இதாயிட்டியா?
சரி, வெயில் வந்துட்டு அடுத்து சிலேபி மீன் ஒன்று கழட்டி போடுங்க அதில்.
ஏ, தூண்டி எங்க? ஏ, குடியா.
இப்போ வேண்டாம், மீன் ஏறி இனிமே வர ஆரம்பிச்சிடும். புடி, இங்கே வா. ஏ, கழட்டு.
கம்மி மீன்.
என்னப்பா இன்னைக்கு பயங்கர மீன் வேட்டையா இருக்கு இன்னைக்கு. குத்தல இப்போ. கீர்த்தி, குத்துதில்ல?
ட்ரோன் ஒன்று வாங்கியா, செமையா இருக்கும்.
இப்போ பாருங்க, இப்போ நம்ம மீன்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டோம். வா, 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 மகி, எப்படியா? வாங்க, நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க, ஒரு மீன் விழுந்துட்டு எடுத்து போகிறோம், எப்படியா? எடுத்து போடுறதில்ல. பாருங்க, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. வெறும் சிலேப்பி, நறுவை, அப்புறம் வந்து விரா மீன் எல்லாம் பிடிச்சிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேர் தூண்டி போட்டோம். நாலு சேர்ந்து பிடிச்ச மீன் தான் இவ்வளோ மீன் இது. தூண்டிலே பிடிச்சோம். எங்கள் ஊர் பசங்க எல்லாம் சேர்ந்து அப்படியே பிடிச்சோம். வாங்க, இப்போ எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வா பிரியா. செத்துட்டு வெயில் ஆகிட்டல, காலையில தான் பிடிக்கிறோம். இப்போ வாரம் போகிறப்ப பாருங்க, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. அவ்வளோ பெரிய மீன் அது, செத்துட்டே அது. பாருங்க, எப்படியா இருந்தாலும் ஒரு 1.5 கிலோ இருக்கும். 1.5, 2 கிலோ இருக்கும் மீன் எப்படியா இருந்தாலும். சிலேப்பி, விரா மீன், நறுவை எல்லாம் பிடிச்சிருக்கோம். இப்போ நாங்கள் கிராமத்தில் வந்து சூப்பராக வந்து தூண்டிப்பிடி மீன் பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.